வணக்கம், நான் உங்கள் பீமா. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, ஊராட்சி மணி நூத்தி ஐம்பத்தஞ்சு முன்னூத்தி நாற்பது. அதாவது ஒரு ஊராட்சியில அடிப்படை வசதிகள் எது வேணும்னாலும் உடனடியாக நீங்க என்ன பண்ணலாம், இந்த one double five three four zero உடனே கால் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக அந்த குறைகள் சரி செய்யப்படும். வித்தின் ஒன் ஹவர் அல்லது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள சரி செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த ஊராட்சி மணி பாத்தீங்க அப்படின்னா ஒரு கலெக்டரோட டைரக்ட், அதாவது நேர்முக உதவியாளரோட மேற்பார்வையில தான் இது செயல்படுது. நான் நிறைய கம்ப்ளைண்ட் போட்டிருக்கிறேன். அது என்ன ஒரு நான் குறையா கருதுறேன் அப்படின்னா, நாம ஒரு குறைய கம்ப்ளைண்டா ஊராட்சி மணி கொடுக்குறோம், அவங்க அங்க இருந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் அனுப்புறாங்க. நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து குறைவு சரி செய்யப்பட்டது அப்படின்னு கொடுத்தாலே அவங்க உடனே அக்செப்ட் பண்ணி நம்ம குறை சரி செய்யப்பட்டது அப்படின்னு நமக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. நம்ம கால் பண்ணி எந்த அடிப்படையில நீங்க வந்து ஒரு குறை சரி செய்யப்பட்டுச்சு அப்படின்னு அவங்க எவிடன்ஸ் கேட்டோம் அப்படின்னா, இல்ல உங்க டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள கவர்மெண்ட் எம்ப்ளாயி எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சரி பண்ணிருக்காங்க. ஸோ என்கொயரிக்காக நாங்க பனங்கல் மாளிகையில உள்ள ஊராட்சி மணி நேர ஆபீஸ்க்கே போனோம். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கம்ப்ளைண்ட் எடுக்கிறாங்க, கம்ப்ளைண்ட் ஃபார்வர்ட் பண்றாங்க, அங்க இருக்கிற அதே ரிப்ளை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் அரசு கவனத்தில் எடுத்து கொஞ்சம் வேகமா அதை கரெக்டான அதிகாரி மூலமாக அந்த பணியை செய்து வந்தால் உண்மையிலே நம்ம கிராமம் வந்து முழுமையாக எடுத்துக்காட்டாக மாறுங்கிறதுல எந்த ஒரு கருத்தும் கிடையாது.